ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே டேஸ்டியான ஆரோக்கியமான ஒரு ரசம் தான் வந்து பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம மாங்காயும் பாலக்கீரையும் கட் பண்ணி வந்து வச்சுருக்கோம். இது கூடவே வந்து கொஞ்சமாக வந்து புளி வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் நம்ம அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்களை ரெடி பண்ணிடலாம். அதுலேயே கொஞ்சமாக வந்து வெள்ளைப்பூண்டு, ஒரு 4 சின்ன வெங்காயம், அது கூடவே வந்து நம்ம நறுக்கிய இந்த பாலக்கீரையை அதுலேயே போட்டுடலாம். நாம் வந்து இதில் வந்து உரித்து வந்து போடக்கூடாதுங்க. ஏன்னா ரசத்துக்கு எப்பயுமே பூண்டாக இருக்கட்டும் வெங்காயமாக இருக்கட்டும் அப்படியே தோலோடு தான் வந்து போட்டு தண்ணி ஊற்றாமல் வந்து இதை அரைக்கணும். அதான் வந்து இதில் வந்து மெயினே. இப்போ நீங்கள் இதை போட்டுட்டு எல்லாத்துலேயும் தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா அது வந்து டேஸ்ட்டே சுத்தமாக மாறிடும். தயவுசெய்து தண்ணியை மட்டும் ஊற்றிடாதீங்க. இது கூடவே கொஞ்சமாக வந்து ஜீரகம், கொஞ்சம் மிளகு, தேவையான அளவு பச்சை மிளகாய், இதை போட்டு நல்லா வந்து ஒரு
கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம்.
நிறைய பேர் வீட்டில் வந்து அம்மி இருக்கும், அம்மியிலேயே வந்து லைட்டாக நச்சு கூட எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி அம்மி இல்லாதனால நான் வந்துட்டு மிக்சியில் தான்
கொரகொரப்பாக போட்டிருக்கேன்.
இப்போ நாம் கொஞ்சமாக கடாயை சூடு பண்ணிட்டு கொஞ்சம் ஆயில் போட்டுட்டு நம்ம வதக்கி வச்சுருக்க, நம்ம வந்து மிக்சியில் அடித்து வச்சுருக்கோம் இல்லையா ஒரு கிருகிருன்னு, அதை வந்து அதில் போட்டு கொஞ்சம் நேரம் வந்து நல்லா ஃப்ரை பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இது ஏன் ஃப்ரை பண்ணுறோம் அப்படின்னா அந்த பாலக்கீரையோடைய பச்சை வாசனை மெயினாக போகணும். அதுக்காக தான் வந்து இதை வந்து நம்ம வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணுறோம். இது வந்து இது கூடவே வந்து கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா மஞ்சள் தூள், இது ரெண்டுமே வந்து இதோட சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். வதக்குனதுக்கப்புறம் இந்த பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கு அப்புறமா நாம் வந்து 2 பட்டை மிளகாய், காரத்துக்கு எப்பயுமே வந்து பச்சை மிளகாய் காரத்துக்கு போடணும், தாளிக்கும் போது பட்டை மிளகாய் போடணும். இதான் வந்து யூஸ்வலாகவே நம்ம வந்து ரசத்துக்கு வந்து பண்ண போகிறது. இப்போ இதை வந்து வதங்கினதுக்கப்புறம் இது கூடவே வந்துட்டு அந்த மாங்காயும் அந்த பட்டை மிளகாயும் சேர்த்துடலாம். ஏன் இப்போயே மாங்காய் போடுறேன் அப்படின்னா, ஏன்னா மாங்காய் வந்து நம்ம சீக்கிரம் சேர்த்தா தான் மாங்காய் வந்து கொஞ்சம் கரையும், அதில் வந்து நல்லா வேகும். நல்லா வெந்தால் தான் நம்மளுக்கு வந்து இந்த ரசம் வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக வந்து இருக்கும். அதுக்காக தான் வந்து மெயினாக வந்து மாங்காய் வந்து சேர்க்குறது. இதெல்லாம் போட்டதுக்கப்புறமா ஒரு தக்காளி வந்து போட்டிருக்கேன். தக்காளி வந்து உங்களுக்கு வந்து விருப்பம் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா வேண்டாம். இப்போ இதில் இது கூடயே வந்துட்டு தக்காளி போட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து உப்பு சேருங்க. ஏன்னா உப்பு வந்து ஃபுல்லாக வந்து போட்டுற வேண்டாம், கொஞ்சம் உப்பாக சேருங்க. ஏன்னா ஃபைனலாக நம்ம வந்து உப்பு போடணும், அதுக்காக தான் இதை வந்து நான் வந்து சொல்கிறேன். இப்போ இதில் கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுட்டு நல்லா வந்து வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வதக்கினதுக்கு அப்புறமா நாம் வந்து இந்த புளி இருக்கு இல்லையா, புளி கரைசல் வந்து ஏற்கனவே இது ரெடி பண்ணியிருக்கோம். அதை வந்து இது கூடவே வந்து ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா வந்து நார்மல் ரசத்துக்கு வந்து கொதிக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நல்லா அது வந்து முறை கூட்டின உடனே உப்பு போட்டு ஆஃப் பண்ணிடணும். ஆனால் இந்த ரசத்துக்கு வந்து நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கு அப்புறமா தான் நாம் வந்து உப்பே போடணும். அதுக்கு முன்னாடி நாம் வந்து கொத்தமல்லி கொஞ்சமாக வந்து தூவி விட்டு கொதிக்க வச்சுருவோம். க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா வந்து முறை கூட்டி கொதிக்க ஆரம்பிக்கும். கொதிச்சதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து உப்பை போட்டு இறக்குனீங்க அப்படின்னா சூப்பரான ரசம் வந்து ரெடி. பாலக்கீரை மாங்காய் ரசம். இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஆனால் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக ஹெல்த்தியாக ஒரு ரசமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye.